Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பெலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தாவீது பாரான் வனாந்தரத்தில் இருந்தபோது மூவாயிரம் ஆடும் ஆயிரம் வெள்ளாடும் கொண்டு வசதியாக வாழ்ந்த நாபாலிடத்திலே தன்னுடைய வாலிபர்களில் சிலரை அனுப்பி, உம்முடைய மேய்ப்பர்களுக்கு உதவி செய்த உம்முடைய ஊழியக்காரருக்கும் உம்முடைய குமாரனாகிய தாவீதுக்கும் உம்முடைய கைக்கு உதவுவதை கொடுக்கும்படி வேண்டுகிறேன் என்று கேட்கும்படியாக ஆள் அனுப்பினான். கர்த்தர் நாபாலுக்கு பெலனையும் உதவியும் செய்யும்படியாக அநேக பொன்னையும் பொருளையும் கொடுத்திருந்தாலும், நாபால் தன்னிடம் உதவி கேட்டு வந்த தாவீதின் வாலிபர்களிடத்தில், தாவீது யார், ஈசாயின் குமாரன் யார் என்று கேட்டதும் அல்லாமல், இன்ன இடத்தார் என்று நான் அறியாத மனுஷனுக்கு கொடுப்பேனோ என்று உதவி செய்ய மறுத்துவிட்டான். உதவி செய்யவில்லை. ஆனால் இதை அறிந்த அவனுடைய மனைவி அபிகாயில் இருநூறு அப்பங்களையும் இரண்டு துருத்தி திராட்சை ரசத்தையும் சமையல் பண்ணப்பட்ட ஐந்து ஆடுகளையும் ஐந்து படி வறுத்த பயிற்றையும் வற்றலாக்கப்பட்ட நூறு திராட்சை குலைகளையும் வற்றலான இருநூறு அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதையின் மேல் ஏற்றி தாவீதுக்கு கொண்டு சென்று கொடுத்தாள். கர்த்தர் நாபாலை வாதித்ததினால் அவன் செத்து போனான். ஒரு சிறுவன் தன்னிடமிருந்த ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்ததால் அவர் அதை ஆசீர்வதித்து ஐயாயிரம் பேர் திருப்தியாக சாப்பிட்டது போக மீதம் பன்னிரண்டு கூடை எடுத்தார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்மை உண்டாக்கிய தேவன் தமது கிருபையால் நமக்கு ஒரு தகுதியையும் பலத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில் வாழும் ஒவ்வொருவருக்கும் ஒரு தகுதியை பலத்தை கொடுத்திருக்கிறார். நாம் நம்முடைய உபத்திரவ காலத்தில், இக்கட்டு காலத்தில், பலவீனமான நேரங்களில் கர்த்தரை நோக்கி கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும் என்று வேண்டுகிறோம். நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு தேவன் தமக்கு சித்தமானவர்களை கொண்டு நமக்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார். அதேபோல் ஒவ்வொருவரும் நம்மிடத்தில் உதவி கேட்கும் போது தேவனிடத்தில் எனக்கு உதவி செய்யும் என்று வேண்டுதல் விண்ணப்பம் செய்துவிட்டு நம்மை சந்திக்க வருவார்கள். அவர்களும் தேவனிடத்தில் ஜெபித்துவிட்டு தேவனுக்கு சித்தமானபடிதான் நம்மிடத்தில் உதவி கேட்டு வருவார்கள், வருகிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய தேவன் நம்மை தகுதிப்படுத்தி தகுதியான இடத்தில் வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து நம்முடைய பலத்திற்கும் நம்முடைய தகுதிக்கும் ஏற்ப அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
அடுத்தவர்கள் நம்மை விட பெரியவர்கள், பெரிய பதவியில் இருப்பவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கிற நாம் மற்றவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்கிறோமா? தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருப்பதால் நாம் செய்கிற சிறு சிறு உதவி நம்முடைய தேவனை மகிமைப்படுத்துவதாக இருக்கும். நாம் பிறருக்கு உதவி செய்தால் தேவன் நமக்கு உதவி செய்வார். உதவி செய்ய பிறரை ஏற்படுத்தி தருவார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிருபை நிமித்தம் நீர் எங்களுக்கு கொடுத்த பலத்தின் ஆசீர்வாதத்தின் நிமித்தமாக பிறர் உதவி நாடி வரும்போது எங்களுடைய பலத்திற்கும் தகுதிக்கும் தக்கதாக நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய கிருபையையும் அந்த மனநிலையையும் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.